வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. புள்ளி வைத்த எழுத்துக்கள் அனைத்தும் மெய்யெழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், இன்னைக்கு நாம இக்கு வரக்கூடிய சில சொற்களை பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இக்கு முறுக்கு, இக்கு தக்காளி, இக்கு சக்கரம், இக்கு ஊக்கு, இக்கு கொக்கு, இக்கு நாக்கு, இக்கு மூக்கு, இக்கு சறுக்கு, இக்கு ஒலிபெருக்கி, இக்கு முக்காலி, இக்கு பாக்கு. ஓகே குட்டீஸ், மறுபடியும் இக் வரக்கூடிய சொற்களை சொல்லலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இக்கு முறுக்கு, இக்கு தக்காளி, இக்கு சக்கரம், இக்கு ஊக்கு, இக்கு கொக்கு, இக்கு நாக்கு, இக்கு மூக்கு, இக்கு சறுக்கு, இக்கு ஒலிபெருக்கி, இக்கு முக்காலி, இக்கு பாக்கு. ஓகே குழந்தைகளா, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Don't forget to like, share and subscribe. Thanks for watching.